அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா, காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சு ரெடி ஆயிடுச்சு. நெத்தியில் ஒரு பட்டையை போடுவோம். ஏண்டி பேச்சு தாயி, ஏதாச்சும் போடேன்டி. என்னது தொடப்பத்தை தூக்கி போடுறா? ஏண்டி உனக்கு அவ்வளோ நக்கலா போச்சா? நீங்கள் தானே ஏதாச்சும் போடுன்னு சொன்னீங்க. ஏண்டி நான் வயிற்றுக்கு ஏதாச்சும் போட சொன்னேன்டி. வாங்குற காசெல்லாம் குடிச்சிக்கிட்டே இருந்தா வயிற்றுக்கு எங்கேருந்து வரும்? ஏண்டி இந்நேரம் சூடாக இட்லி அவிச்சு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சிருப்பேன்னு நினச்சில்ல, நான் குளிச்சுட்டு வந்து உக்காந்துருக்கேன். சும்மா உக்காந்தா என்ன வரும்? ஏதாச்சும் கொடுத்துட்டு உக்காரணும், அப்போ தான் வரும். சூடாக இட்லியும் தேங்காய் சட்னியுமா? சரி இருக்கிறத போடு. 2 நாள் பழைய சோறு இருக்கு, போடவா? ஆஹா, விட்டா அதுவும் போயிடும். சரி கொண்டா. ஆமாம், தொட்டுக்க எதுவும் இல்லையா? ஊறுகாய் தான் இருக்குது, தொட்டு நாக்கில் வச்சு சாப்பிட்டு போங்க. என்ன அது ஊறுகாயா? ஏயா குவாட்டருக்கு ஊறுகாய் தொட்டுக்கிற, பழைய சொத்துக்கு ஊறுகாய் தொட்டுக்க மாட்டியோ? எனக்கு சோறே வேண்டாம், போதுமா? என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? மிச்சம்.
The next day.
டேய் எல்லாரும் வந்துட்டீங்கல்ல? ஆ, இன்னைக்கு மேலே தெரு ஆறுமுகம் வீட்டில் காது குத்து. 4 கடை வெட்டி கறியும் சோறும் போடுறாங்க, போதுமா? ஊர் ஜனம் அம்புட்டும் அங்கே தான் இருக்கும். நம்ம ஆளுங்க எல்லாம் அங்கே அசம்பிள் ஆயிடுங்க. அண்ணே காது குத்துனா மொய் வைக்கணுமேண்ணே. நாம் என்னைக்கிட அதெல்லாம் வச்சுருக்கோம்? போனோமா தலைக்கறியை சாப்பிட்டோமா தலையை நிமித்திக்கிட்டு வந்தோமான்னு இருக்கிறத விட்டுட்டு மொய்யி கிய்யின்னு பேசிக்கிட்டு இருக்க. ஆறுமுகம் யாருடா? நம்ம ஆள் சங்கத்துக்கே வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்கான். அண்ணே சரக்கு யார் செலவுண்ணே? டேய் பத்திரிக்கை வைக்க வந்த ஆறுமுகத்துக்கிட்ட அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல்லுக்கு ஆட்டையை போட்டேன். அவனும் நாம் வந்தால் போதும்னு கொடுத்துட்டு போயிட்டான். அது மட்டும் இல்லைடா, எப்போ அவன் கிடா வெட்டுன்னு சொன்னானோ அப்போவே தலைக்கறியை நான் புக் பண்ணிட்டேன். இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். எல்லாரும் ஸ்பாட்டில் அசம்பிள் ஆகுங்க. பாட்டிலோட அசம்பிள் ஆகணும், புரியுதா?
6 hours later.
அப்பாடா, ஆறுமுக வீட்டுக்கு வந்தாச்சு. என்னது இவ்வளோ கூட்டம் இருக்கு? சும்மாவா? கறியும் சோறாச்சே, அதான் இவ்வளோ கூட்டம். எங்கே நம்ம டீமை காணோம்? அண்ணே எப்படா வந்தீங்க? கிடாவை அறுக்கையிலே வந்துட்டோண்ணே. ஆஹா, நமக்கு மேலே பறக்க வெட்டியா இருக்காங்க. டேய் ஒருத்தன் தலைக்கறி சமைக்கிற இடத்துல போய் நில்லுங்க, இன்னொருத்தன் பந்தி எங்கே போடுறாங்களோ அங்கே போய் நில்லு, இடம் பிடிக்கணும். டேய் நீ போய் சரக்கெல்லாம் எடுத்து வச்சு ரெடி பண்ணு போ. எல்லாம் சரி, காது எப்போ குத்துவாங்க? எப்போ ஆறுமுகம் எப்பப்பா காது குத்துவீங்க? தாய் மாமா வந்ததும் குத்திர வேண்டியது தான்.
1 hour later.
என்னடா நடக்குது? அண்ணே இப்போ தானே அண்டாவில் கறி அள்ளி போடுறாங்க. ஆஹா, அப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது குழம்பாயிடும். முதல்ல சரக்கு அடிச்சிட வேண்டியது தான்.
Later.
அப்பாடா, ரெண்டு ஃபுல்லு, ஆளுக்கு ஒரு ஆஃப் அடிச்சாச்சு. மொட்டா குடியும் கெட்டா கறியும். எப்பா டேய், உள்ளே போய் சப்ளையர்கிட்ட தலைக்கறியை தனியாக எடுத்து வைக்க சொன்னேன்னு சொல்லு போ. டேய், எல்லாரும் கறியை நல்லா சாப்பிட்டுக்குங்க. அடுத்த ஊருக்குள்ளே விசேஷம் எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது, புரியுதா? அண்ணே அண்ணே, ஏண்டா தலைக்கறியை எடுத்து வைக்க சொல்லுன்னு சொல்லி அனுப்புனா தலை தெறிக்க ஓடி வர்ற, என்னாச்சுடா? இன்னும் பந்தியை போடலன்னு ஒரே பிரச்சனையாக இருக்குது. என்ன அது பிரச்சனையா? தலைக்கறியை நம்பி தண்ணி அடிச்சிட்டு நிற்கிறேன், வந்து பிரச்சனைன்னு சொல்கிற. ஆ, இன்னைக்கு பந்தி நடக்குமா நடக்காதான்னே தெரியலையே ஐயா. ஆஹா, சண்டை முடியறதுக்குள்ள போதையே இறங்கிடும் போல இருக்க ஐயா. தலைக்கறியை நம்பி வந்த நம்மளை தனியாக நின்று புலம்ப விட்டாங்களே ஐயா. இன்னைக்கு என்ன சண்டை நடந்தாலும் சரி, தலைக்கறியை சாப்பிடாம இங்கேருந்து போகக்கூடாது.